அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கருப்பட்டியின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பனை வெல்லம். கருப்பட்டியில் கால்சியம் சத்து அதிகம் உள்ளது. இது நம் எலும்பு மற்றும் பற்களை பலப்படுத்துகிறது. எலும்பு தேய்மானத்தை சரி செய்து எலும்பு மண்டலத்திற்கு உறுதியளிக்கிறது. பெண்கள் பூப்படைந்த பிறகு உளுந்து, நல்லெண்ணெய், கருப்பட்டி சேர்த்து உளுந்தங்களி செய்து கொடுப்பார்கள். இது பெண்களின் கர்ப்பப்பையை பலப்படுத்தும், முதுகு மற்றும் உடலில் உள்ள அனைத்து ஜாயிண்டுகளையும் பலப்படுத்தும். உடலில் பித்தத்தை தணித்து செரிமானத்தை சரி செய்வதில் பனை வெல்லம் முக்கிய பங்கு வகிக்கிறது. நன்கு பசி எடுக்க வேண்டுமென்றால் சீரகத்தை லேசாக வறுத்து அதனுடன் சுக்கு, கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு வர பசி நன்கு எடுக்கும். சுக்கு மிளகு பொடியை கருப்பட்டியுடன் சேர்த்து தாய்மார்கள் உண்டு வர தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். குப்பைமேனி கீரையை வதக்கி கருப்பட்டி சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வர சளி நீங்கும், வறட்டு இருமல் குணமாகும். ஓமத்தை வறுத்து கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட வாயு தொல்லை நீங்கும். கருப்பட்டியை தொடர்ந்து சாப்பிட்டு வர கல்லீரல் செயல்பாடு சீராகும். கல்லீரலில் தேங்கியுள்ள கெட்ட நஞ்சுகள் வெளியேறி கல்லீரலை சுத்தம் செய்யும். ஆண்மை வீரியத்தை அதிகரிக்கும் சக்தியும் இந்த கருப்பட்டிக்கு உண்டு. பனை வெல்லம் உடலுக்கு மிகுந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியது. ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்கும், மேனியை பளபளப்பாக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கருப்பட்டி மல்லி காப்பி குடித்து வர உடலுக்கு தேவையான கால்சியம் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறும். மேலும் இரும்பு சத்தை அளித்து இரத்த சோகையை குணமாக்கும். கிராம பகுதிகளில் உணவு உண்ணும் போதே கருப்பட்டி சாப்பிடுவார்கள். இதனால் உணவு எளிதில் செரிமானம் அடையும், குடலின் இயக்கம் சீராகும். கருப்பட்டியில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதனால் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தை பலப்படுத்துகிறது. மேலும் நரம்பு மண்டலத்தை வலிமைப்படுத்துகிறது. தினமும் கருப்பட்டி சாப்பிட்டு வர எலும்புகள், பற்கள் வலிமை பெறும், இடுப்பு மூட்டுகள் வலிமை பெறும், செரிமானம் சீராகும், பசி அதிகரிக்கும், பித்தம் தணியும், உடல் ஆற்றல் பெருகும், கல்லீரல் செயல்பாடு ஒழுங்காகும், உடல் வலிமை பெறும், நரம்பு மண்டலம் பலம் பெறும், ஆண்மை பெருகும், இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், இரத்த சோகை நீங்கும், உடலை சுறுசுறுப்பாக்கும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இதயத்தை பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும். இந்த கருப்பட்டியில் இன்னும் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.